அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Cuddalore kitchen. இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மரவள்ளிக்கிழங்கு அதை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் இப்போ மரவள்ளிக்கிழங்க இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வேக வைக்க போகிறேன். அப்புறம் இப்போது நம்ம ஒவ்வொன்றா இப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அழகாக இதை வச்சாச்சு. நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வா, சூப்பராக நல்லா அருமையாக அழகாக மலர்ந்து சூப்பராக வெடித்து கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டு இப்போ நல்லா இதை மசிச்சுக்கிட்டு செய்யலாம். பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மசிக்கிற கட்டை வச்சு இதுமாரி நம்ம மசிச்சிக்கணும். மசித்து நல்லா மசித்து எடுத்துக்கிட்டு அப்புறமா தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் போட்டு நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தேங்காய் பூலாம் போட்டு நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து இப்படி சூப்பராக இப்படி உருண்டை பிடிச்சி இதேமாரி கொடுத்தோம்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு அவிச்சி அதை மசித்து அதில் சீனி போட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த உருண்டை இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.